கொலை மிரட்டல் வருது, கொலை மிரட்டல் வருதுன்னு கிளப்பி விடுவாங்க. எல்லாமே இவங்களுடைய செட்டிங் வேலை அம்புட்டும். இப்போ தமிழிசைக்கு கொலை மிரட்டல் விட்டுருக்காங்களா பார்த்துக்க. தமிழிசை சவுந்தரராஜனுக்கு இன்னும் கொலை கொலை பண்ண போறாங்க. கொலை மிரட்டலுக்கே கேவலம் போ, கொலை மிரட்டலுக்கே கேவலம் அது. ஏன் உன்னை உன்னையெல்லாம் ஒரு காமெடி பீஸாக தான் வச்சிருக்காங்க மக்கள். ஏதாவது வந்து மனது பாரமாக இருக்கிற நேரத்தில் அந்த அம்மா வீடியோ தான் பார்த்துக்கிறாங்க. அப்படிதான் நிலைமை இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அப்போ உன்னைய கொலை பண்ணி என்ன பண்ண போறாங்க? நீ எப்படி உன்னுடைய ஒருத்தர் என்னன்றது எல்லாம் தெரியும். ஈ காண்டு தாங்கல்னு வச்சாலே எல்லாருக்கும் சிரிப்பு வந்துடுது. ஈ காட்டு தாங்கல்ல நான் வந்து அப்படின்னா அது வந்து பயங்கரமாக லந்து பண்ணிலாம் வந்துக்கிட்டு இருக்கு. அவங்களுடைய அந்த பொய் புழுகள் எல்லாத்தையும் உள்ளே புகுத்தி விட்டு கடைசியில் கொலை மிரட்டல்னா அதுக்கு மக்கள் போட்டிருக்காங்க. அது இந்த கேக்கு வெட்டினாங்களா இல்லையா? கேக்கு வெட்டுன்ற பேரில் மூக்குச்சளியை ஒரு பக்கம் சிந்திக்கிட்டு அந்த மூக்குச்சளியை எடுத்து பிசைஞ்சு கேக்குன்னு கொடுத்த அந்த திண்டவன் வேற மிரட்டல் விட்டுருக்காங்க போல. அவன் திண்டவன் தான் எவனோ வந்து டிசென்ட்ரி ஆகி இந்த மாதிரி வந்துக்கிட்டு வயிற்று போக்கில் போய் விடக்கூடாதுன்னு சொல்லி எவனா மிரட்டல் விட்டானான்னு செக் பண்ணு.
துணிச்சலோடு நான் இன்னும் அரசியல் செய்வேன். ஏனென்றால் மருத்துவராகிய நான் மக்களுக்காகவே பணி செய்கிறேன் என்பதை மக்களும் அறிவார்கள்.
அல்லது இந்த அம்மாவே தனக்கு தானே, ஏன் அந்த கேக்கு மேட்ரு வந்து பெரிய அளவுக்கு வந்து கேவலமாகி போச்சா, இது வந்து திசை திருப்புறதுக்கு நிறைய வேலை செய்வாங்க இவங்க. ஒரு விஷயத்தை டைவர்ட் பண்ணி விடுறதுக்கு இவங்க டைவர்ட் ராஜாக்கள் நம்பிட்டு போயிடும். ஏதாவது ஒன்று அப்படின்னா டக்குன்னு மாற்றி விடுறதுக்கு வேற ஏதாவது ஒன்று தூக்கி போட்டு விட்டு போயிடுவாங்க. அப்போ அந்த மாதிரி வந்து கேக்கு வெட்டின மேட்டரில் கேவலமானதில் இதை வந்து திசை திருப்புறதுக்கு இந்த அம்மாவே இந்த அம்மாவுக்கு போனை போட்டு, ஹலோ யார் தமிழிசையா? ஆமாம் தமிழிசை தான் பேசுகிறேன், உங்களை கொல்ல போகிறேன், ஏன் கொன்ற அப்படின்னு எதுவும் மிரட்டல் விட்டீங்களா என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அப்படி வேற வந்து. அப்போ நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்துக்கிட்டு டோட்டலாக இந்திய நாட்டினுடைய இறையாண்மையை அழிக்கக்கூடிய விதத்தில் இவர்கள் நாசப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். நாட்டையே நாசப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. உள்ள பூத்துறான் உள்ள பூத்துறான். எப்படி வருது? நிலா நிலா ஓடிவா பாட்டுக்கிட்டு இருக்கீங்களா? நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா, மலை மீது ஏறிவா, மல்லிகைப்பூ கொண்டு வா, நடு வீட்டில் வை, நல்ல துதி செய்யின்னு எழுதியிருப்பாங்க. இப்போ அடிச்சு வந்துருக்கு. நிலா நிலா ஓடிவான்னு ஈசன் முன்னால் வை இனிய துதி செய்யா. என்னடா இது, எப்படிடா சிவன் உள்ள வந்தாரு? நிலா நிலா பாட்டுல எப்படி சிவன் உள்ள வந்தாரு நினைச்சிட்டாங்க. எழுதினவன்ட்ட போய் அந்த News எயிட்டீன்ல இருந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்துக்கிட்டு ஈசன் முன்னால் வை இனிய துதி செய்யுன்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருக்கீங்களேங்க, பேட்டி கொடுங்கன்னு கேட்டால் நான் பேட்டிலாம் கொடுக்க மாட்டேன். அதுலேயே தெரியுது இப்போ இவன் வந்துக்கிட்டு இவன் மேப்படியான் தான், அது நான் பேட்டிலாம் கொடுக்க மாட்டேன், விளக்கம் மட்டும் சொல்றேன் அப்படின்னு சொல்லி, ஈசன்னா அது சிவனை குறிக்கும்னு எனக்கு தெரியாது, அப்புறம் என்னத்துக்கு கிழிக்கிறதுக்கா பாட்டு எழுதுனேன், ஈசன்னா சிவன்னு தெரியாதான். அப்ப ஈசன்னா சிவன் தெரியாதவன்லாம் பா பாடநூல்ல பா பாடத்தை எழுதுற அளவுக்கு வந்துட்டாங்கன்னா அப்ப நாடு எந்த அளவுக்கு போகுதுன்னு தெரியுதா இல்லையா? அப்ப எப்படி நாசப்படுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியுதா இல்லையா? இப்படி இன்னொரு பக்கம் கிளீன் இந்தியான்ற பேர்ல அநியாயம் பண்ணியிருக்காங்க பாருங்க. கிரண் மகேஸ்வரின்னு ராஜஸ்தான்ல இருந்து அமைச்சர் வந்தாகலாம், நாட்டை வந்து கூட்டி பெருக்க போறேன்னு சொல்லி வந்து பார்த்துருக்காங்க, எல்லாம் கிளீனா இருந்திருக்கு. உடனே டக்குன்னு போனை போட்டு அம்புடு குப்பையை கொண்டு வந்து கொட்டுங்க அப்படின்னு சொல்லி இவங்களே குப்பையை கொண்டு வந்து கொட்ட சொல்லி, இதுல கொடுமை என்னன்னா இவங்க ஆர்வ கோளாறுல கேமராமேனை போட்டிருப்பாங்க போல, இவங்க கூட்டுறது இல்லாம குப்பை கொட்டுறதையும் சேர்த்து போட்டோ எடுத்தாவன், அவன் வீடியோ எடுத்து அந்த வீடியோவும் சேர்த்து ஒளிபரப்பி விட்டான் அவன் ஆர்வ கோளாறுல. எப்படின்னு பாருங்க, பார்த்தா சும்மா கிளீனா இருக்கு, ஒரு நாலு பேர் வர்றாங்க, குப்பையை அப்படியே தூக்கி விடுறாங்க, அதையும் எடுத்திருக்காங்க இவங்க.
வேலூர் மாவட்டம் திருப்பத்தூரில் சுத்தமாக இருந்த சாலையில் குப்பையை கொட்டி பாரதிய ஜனதா கட்சியினர் சுத்தப்படுத்திய ருசிகர சம்பவம் அரங்கேறியுள்ளது. தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் சுத்தப்படுத்தும் பணிக்காக ராஜஸ்தானைச் சேர்ந்த அமைச்சர் கிரண் மகேஸ்வரி திருப்பத்தூர் வருவதாக இருந்தது. இதற்காக நகராட்சி ஊழியர்கள் சாலைகளை ஏற்கனவே சுத்தப்படுத்தியிருந்தனர். இதனால் குப்பைகள் இல்லாததைக் கண்டு அதிர்ச்சியடைந்த பாரதிய ஜனதா கட்சியினர் குப்பைகளை ஆங்காங்கே கொட்ட ஏற்பாடு செய்ததாக கூறப்படுகிறது.
எவ்வளவு பெரிய நல்லவங்களா இருப்பாங்க பாருங்க. போட்டு விட்டு அதுக்கப்புறம் திருப்பி வந்து கூட்டுறாங்க. ஒரு கூட்டுற இடத்துல வந்து குப்பையே இல்லையா, அமைச்சர் பின்னாடி இருந்து ஒருத்தர் ஒளிஞ்சுக்கிட்டு தூக்கி போடுறாரு குப்பையை. இவங்களே போட்டு இவங்களே அள்ளி எப்படிப்பட்ட கொடுமை பார்த்தீங்களா? அப்ப இவங்க வந்து அப்படி பில்டப் காட்டுவதற்கு இது போன்ற வேலைகளை இவர்கள் அநியாயத்துக்கு செய்து கொண்டு கேவலப்படுத்தி கேவலப்பட்டு கொண்டிருக்கின்ற இவர்கள் எவ்வளவுதான் அந்த Islam த்துக்கு எதிரான அந்த வலையை இவர்கள் பின்னினாலும் அல்லாஹ் பதிலடி கொடுக்குறான் பாருங்க. இதே மாதிரி கடந்த ரமலான் மாதத்துல சுவாதி என்ற ஒரு பெண்மணி கொல்லப்பட்டாள், பிராமண பெண். அந்த பிராமண பெண் கொல்லப்பட்ட உடனேயுமே பிலால் மாலிக் தான் கொலை பண்ணார். எவ்வளவு பெரிய அவதூறுகளை கிளப்புன நீனு, அப்படி அவதூறுகளை கிளப்பி இந்த ஒய்ஜி மகேந்திரன், எஸ் வி சேகர் எல்லாம் வெளியே தான் வந்துக்கிட்டு காமெடியன்களா இருக்காங்க, படத்துல நடிக்கிறது. நிஜ வாழ்க்கையில வில்லைங்க, அம்புட்டு பேரும் இல்லைங்க. இந்த காவி வரி ஊறி போன வில்லன் வில்லன்கள் என்பதை பார்த்தோம். அல்லாஹ் கண்ணு முன்னாடி காட்டுனான், இது முஸ்லீம் இதை செய்யல என்பதை வந்து அல்லாஹ் வெளிப்படுத்தினா. இதே ரமலான், இந்த அடுத்த ரமலானு இதுல Islam த்தின் மேல எவ்வளவு அவதூறு சொன்ன. இப்ப பாருங்க, இஸ்லாமியர்கள்லாம் யார்?
இங்கிலாந்துல நடந்த அந்த தீ விபத்து வழியா அல்லாஹ் காட்டிக்கிட்டு இருக்கானா இல்லையா? அந்த இங்கிலாந்துல ஏற்பட்ட அந்த தீ விபத்துல அந்த பல அடுக்குமாடி கட்டடத்துல முஸ்லீம்கள் தான் பல ஆயிரக்கணக்கான பேருடைய உயிரை காப்பாற்றி இருக்கின்றார்கள். நோன்பு பிடிப்பதற்காக அவர்கள் முழித்திருந்த நேரத்தில் தீ பிடிச்சவனையும் டக்கு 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 டக்குன்னு போய் ஒவ்வொரு வீடா கதவை தட்டி தீ பரவுகின்றது என்று சொல்லி எத்தனை வெளியே வந்த பெண்கள் கதறாங்க பாருங்க. ரமலான் நோன்பு வைக்கலன்னா நாங்க செத்திருப்போம் என்று சொல்லி அந்த பெண்கள் கதறக்கூடிய வீடியோக்கள் வருது. பிறமத மக்கள் எல்லாம் முஸ்லீம் கிடையாது யாரும், எல்லாம் பிறமத மக்கள் சொல்றாங்க. முஸ்லீம் ரமலானால் உயிர் பிழைத்த இங்கிலாந்து வாழ் மக்கள் செய்திகள் வருது.
Licked the sides of the tower block in the North Kensington area. two hundred firefighters have been battling the blaze for hours.
Yeah, that people are actually up.
Thank you, Ramadan.
Yeah. People were up.
Thank you for Ramadan.
And it's not about Christian, Muslim. I'm Muslim. I don't look typically Muslim. I'm Muslim.
No.
But everyone's like this. It's a family. It's not about that. But but the government is trying to segregate, you know, all the stories, all the newspapers, depending on what newspaper you read.
I work in a G P surgery as well, so I know half the patients.
It's not about that. It, everyone, these are these are people's lives.
And plus, I've been living here since so I know majority of the people.
These are families. My my children's teacher is missing with her family.
We all know each other.
And they, they just pushed past and barred past the police, run to the tower block and started screaming at people and trying to help them.
To get out.
They ran into the building. If it wasn't for all these young Muslim boys round here helping us, coming from mosque, the, the people would have dead.
Yeah, yeah,
Enough more people would have dead. Enough more people. They want to talk about them when they do wrong and all these kind of things.
yeah,
When they're doing bad, when they're doing good, that you, they were the first people with bags of water
But what about when they're doing good?
yeah, yes.
giving to people, helping people, running and telling people.
And not just from not just from this state, from other parts of
All
Yeah,
London, from
over, not
from all
all of London,
just this
Ladbroke Grove,
all of London,
estate, the whole of Ladbroke Grove
no, all over.
all of London, not just from our estate.
come out. All over, the whole of Latimer Road, down by Edward Woods, all over came out with water.
Everywhere.
We don't care what people are. We love them all the same. We all mix together. But thank you, Ramadan. Thank you for Ramadan.
முஸ்லீம் தான் உசுர பணைய வச்சு காப்பாத்திருக்கான். மற்றவன்லாம் விட்டா போதுன்னு ஓடுறதுல தான் நிற்பான். தன்னுடைய உயிரை பணயம் வைத்து அடுத்தவருடைய உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு பெருமை, அந்த ஒரு எண்ணம் எப்ப வரும்? மறுமைக்காக வாழக்கூடியவனுக்கு தான் வரும். உலக ஆதாயத்துக்காக வாழக்கூடிய ஓடி போயிடுவான். அவனுக்கு அவன் ரத்தத்தை ரத்தம் ரத்தத்தை பார்த்தாலே பயம் வந்துடும். இவங்க அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு அந்த சகருடைய நேரத்தில் முழித்திருக்கிறான். வந்தவொடனே எல்லாம் போய் இவர்களே கதவை தட்டி ஒவ்வொரு வீடு கதவையும் தட்டி அவங்க தப்பிச்சா போதும்னு ஓடி இருக்கலாமா இல்லையா? எத்தனை பேர் இந்த மாதிரி ஓடி இருக்கலாம்? அப்படி ஓடாம ஒவ்வொருத்தவரையா போய் தட்டி அவர்களை எழுப்பி அவர்களுடைய உயிரை காப்பாற்ற வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்க. அப்ப ஐம்பத்தி நாலு அந்த பலி எண்ணிக்கை கூடிக்கிட்டு போயிட்டே இருக்கு, ஜல்லுன்னு ஜாஸ்தி ஆகிட்டே போயிட்டே இருக்கு. தங்களுடைய உயிரையும் பணயம் வச்சு காப்பாத்திருக்காங்கன்னா அது ரத்தத்தோட ஊடுனது.
Islam வந்து அப்படி சொல்லித் தருகின்றது. ரமலான்ல TV தீ விபத்துல ஹீரோக்களான முஸ்லிம்கள் செய்தி எல்லாம் போட வச்சானா, நீ முஸ்லீம தீவிரவாதி, காட்டு மிராண்டித்தனமானவர்கள் நீ வந்து இத்தனை வருஷமா கிளப்பி விட்டிய, அது எல்லாத்தையும் அல்லாஹ் ஒரு தீயில அழிச்சு நாசமாக்கிட்டானா? இதுதான் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு என்பதை நாம விளங்கி கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் Islam த்திற்கு எதிராக எவ்வளவு அவதூறுகள் சுமத்தப்பட்டாலும் அல்லாஹ் தனி ஒருவனாக இருந்து அனைத்து அவதூறுகளை முறியடித்து இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை மேலோங்க செய்வான் என்பதை சொல்லி நிறைவு செய்கின்றேன். வாயிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.